Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ்குமார். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்று தமிழகத்தில் நீட்டு விவகாரம் குறித்து அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டது. குறிப்பாக நேற்றுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வந்து தமிழ்நாட்டுக்கு ஆதரவாக தமிழ்நாடு தொடுத்த வழக்கிற்கு தீர்ப்பு வழங்கியிருக்க நிலையில் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு. அந்த அடிப்படையில் மீண்டும் இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் நீட்டு விவகாரம் குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கு. விவாதிக்கப்பட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்கார்கள். விலக்கு மசோதாவுக்கு தொடர்ச்சியாக சட்ட போராட்டம் நடத்தப்படும். ஏற்கனவே தொடர்ந்த வழக்கில் இன்னும் தீவிரமாக சட்ட போராட்டத்தை மேற்கொள்ள வேண்டும். அதுக்கு அனைத்து கட்சிகளும் ஒப்புதல் அளிக்க வேண்டும். தேவைப்பட்டால் மீண்டும் இன்னொரு வழக்கை வந்து தமிழ்நாடு தொடுக்கும் அப்படின்னு சொல்லி தமிழக துணை முதலமைச்சர் அவர்கள் வந்து தீர்மானம் வந்து நிறைவேற்றிருக்காரு. அந்த அடிப்படையில் நீட்டுக்கு எதிரான போக்கு தமிழ்நாட்டில் நீட் வந்ததிலிருந்து தொடர்ச்சியாக நீட்டை எதிர்த்து கொண்டிருக்கிறது, நீட்டுக்காக களமாடி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு மட்டும்தான். பல மாநிலங்கள் பண்றாங்க, தமிழ்நாடு தொடர்ச்சியாக வீரியமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். இப்போ அதுக்கு எதிராக 2021 வந்து ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டது. அது ஆளுநருக்கு அனுப்பப்பட்டது. ஆளுநர் அதை வந்து மேலிடத்தில் அனுப்பாமல் வச்சிருந்தாரு. திருப்பி ஒரு மசோதா நிறைவேற்றப்பட்டு அதை ஜனாதிபதி கைக்கு போய் குடியரசுத் தலைவர் கைக்கு போய் அது வந்து ஒன்றிய அரசு மறுப்பு தெரிவிச்சிருக்கு அப்படிங்கிறதான். இப்படி தொடர்ச்சியாக 2 முறை மசோதா இயற்றியும் நீட்டு விலக்கு மசோதா இயற்றியும் சட்டசபையில் 234 எம்எல்ஏக்களோட 8 கோடி மக்கள் விருப்பத்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் உணர்வாக நீட்டுக்கு எதிர்ப்பாக வந்து மசோதா நிறைவேற்றப்பட்டு ஒன்றிய அரசுக்கு அமைச்சா அந்த ஒன்றிய அரசு அதை ரத்து செய்யல. அப்போ அந்த அடிப்படையில் மீண்டும் நீட் விலக்கு மசோதாவுக்கு எதிர்ப்பாக இன்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றிருக்கு. அதுல வந்து 2 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் மீண்டும் வீரியமாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது. அப்போ இந்த நீட் தேர்வானது இந்த ஒன்றிய அரசு என்ன நோக்கத்திற்காக வந்து ரத்து செய்யாம வச்சிருக்குன்னா, தன்னுடைய கார்ப்பரேட் நலனுக்காக, தன்னுடைய கார்ப்பரேட் கூட்டாளிகளுக்காக கோச்சிங் சென்டர்ல வந்து அதிகப்படியான லாபம் ஈட்டணும், இதன் மூலயமா தன்னுடைய கார்ப்பரேட் கூட்டாளிகள் வந்து பணம் கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு இந்த பாஜக அரசு செயல்படுது. மேலும் இந்த நீட் தேர்வால கிராமப்புற ஏழை எளிய மாணவர்களால மருத்துவ படிப்பை வந்து படிக்க தொடர முடியல அப்படிங்கிறது தான். இந்த நீட்டுனால தமிழ்நாட்டில் இந்திய அளவில் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வந்து உயிரிழந்திருக்காங்க. தமிழகத்தில் எண்ணி டெத் ரேஷியோ, அதாவது இந்த நீட்டுக்காக பலியிடும், அதாவது படுகொலை செய்யப்படும் மாணவர்கள் கூட சொல்லலாம். ஒன்றிய அரசால் படுகொலை செய்யப்படும் மாணவர்கள் ஏராளம். இப்போ கூட சமீபமாக வந்து சென்னையிலையும் சேலத்திலையும் 2 மாணவர்கள் இறந்து போயிருக்காங்க. அப்போ அந்த அடிப்படையில் இந்த நீட் தேர்வானது ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலிருந்து விலக்கப்பட வேண்டும், ரத்து செய்யப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒட்டுமொத்த தமிழர்களின் தமிழ் மக்களின் கோரிக்கையாக நிராகரிக்கப்பட்டிருக்கு. மீண்டும் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு, இதில் விவாதிக்கப்பட்டிருக்கு. அப்போ தொடர்ச்சியாக அதுக்கான சட்ட போராட்டங்களை ஈடுபடும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்குதான். அப்போ அந்த அடிப்படையில் இந்த நீட் தேர்வானது தமிழக மக்களுக்கு மிகவும் எதிரானது. தமிழக மக்களுக்கு மட்டும் இல்லாமல் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் எதிரான ஒரு தேர்வு முறை. அந்த அடிப்படையில் இந்த ஒன்றிய அரசு இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற தொடர் போராட்டத்தில் தமிழ்நாடு களமாடும் அப்படிங்கிறது தான். இப்போ அந்த அடிப்படையில் நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தமிழ்நாடு நீண்ட காலமாக ஆளுநருக்கு எதிராக தன்னுடைய மாநில சுயாட்சிக்காக தொடர்ச்சியாக போராடி கொண்டு களமாடி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை வந்து பெற்றிருக்கோம், ஒரு வெற்றி பெற்றிருக்கோம் அப்படிங்கிற அடிப்படையில் இது ஒரு மாபெரும் வெற்றியாக தமிழக அளவில் பார்க்கப்படுது. அந்த வெற்றி என்னன்னா, ஆளுநருக்கு எதிரான அந்த 10 மசோதாக்கள் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அனைத்து பல்கலைக்கழகங்கள்ல இருந்தும் ஆளுநர் அவர்களை வந்து வேந்தர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டு நம்மளோட முதல்வர் அவர்கள் வந்து வேந்தராக நிறைவேற்றப்பட்டிருக்காங்க. அப்போ அந்த அடிப்படையில் தமிழகத்தோட நீண்ட கால கோரிக்கை வந்து வெற்றி பெற்றிருக்க நிலையில் மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் வழக்காடுகிறோம் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு சொல்லியிருக்கு. ஏற்கனவே போடப்பட்ட வழக்கை இன்னும் துரிதப்படுத்துவோம், தேவைப்பட்டால் மீண்டும் ஒரு வழக்கு தொடருவோம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்போ இப்போ நேத்தி வந்திருக்கக்கூடிய, அதாவது ஏப்ரல் 7ஆம் தேதி வந்த இந்த வழக்கை வச்சு பார்க்கும்போது, இந்த தீர்ப்பை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக நீட் தேர்வுக்கு எதிரான உச்சநீதிமன்ற வழக்கில் தமிழ்நாடு வெற்றி பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பலர் மத்தியிலும் அப்படி ஒரு விவாதங்கள் இருக்கு. அந்த அடிப்படையில் இந்த நீட்டுக்கு எதிரான தொடர்ந்து அனைத்து விதமான சட்ட போராட்டங்களும் கள போராட்டங்களும் அனைத்து விதமான போராட்டத்திலையும் தமிழ்நாடு நிற்கும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த அடிப்படையில் இந்த அனைத்து கட்சி கூட்டமானது நீட்டுக்கு எதிரான ஒரு முன்னெடுப்பாக பார்க்கப்படுது. இது வந்து கூடிய விரைவில் தற்போது தமிழகத்திற்கு ஆளுநருக்கு எதிராக கிடைத்திருக்கக்கூடிய இந்த தீர்ப்பு மாதிரி விரைவில் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க இன்னொரு தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்றம் வழங்கணும் அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்வில் சந்திப்போம்.